வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இயற்கைக்கே. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சக மனிதர்களிடம் இயல்பாக பழகுவது எப்படி என்பதை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன் அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம், நம்மளோட ஈகோவை நம்ம விட்டு கொடுக்க தயாராக இருக்கணும் எந்த இடத்துலையுமே. அதுதான் நமக்கும் நல்லது, நம் பிறருக்கும் நல்லது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனிதனுக்கு உங்களால் எதையும் கற்றுக் கொடுக்க முடியாது. அவன் அதை தனக்குள் தேடிக்கொள்ள மட்டுமே உங்களால் அவனுக்கு உதவ முடியும். எந்த ஒரு மனிதருக்குமே நம்மளால் எதையுமே சொல்லி புரிய வைக்க முடியாது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். அதை வெளியில் கொண்டு வர்றதுக்கு வேணால் நம்ம அட்வைஸ் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இதை சுமார் முந்நூறு வருடங்களுக்கு முன்பாகவே கலீலியோ அவர்கள் சொல்லியிருக்காங்க. எப்பொழுதும் நேர்மையாக இருங்கள். நேர்மை என்றைக்குமே நம்மளை வந்து காப்பாற்றும். அதை முடிஞ்ச வரை ஃபாலோ பண்ணுங்க எல்லா இடங்கள்லையும். அடுத்து நம்ம எதிரில் இருப்பவர்களிடம் நம்மளுடைய நல்ல அறிவுரைகளையும் கருத்துக்களையும் எப்படி அவங்களுக்கு புரிய வைப்பது, சொல்லிக் கொடுப்பது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஃப்ரீயாக கிடைக்கிற விஷயம் வந்து அட்வைஸ் மட்டும்தான். இன்றைக்கி நல்ல அட்வைஸை யாருமே கேட்குறது இல்லை, நல்ல அறிவுரைகளையும் யாரும் கேட்குறது இல்லை, காசு கொடுத்து கூட கேட்குறது இல்லை. அப்புறம் எப்படி நம்ம அவங்களுக்கு சில நல்ல விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து புரிய வைக்கலான்றதை பார்க்கலாம். நம்முடைய ஈகோவை அந்த இடத்துல விட்டு கொடுக்கணும். நம் ஈகோவை விட்டு கொடுக்க நிறைய பேருக்கு மனம் வருவதில்லை. அதை விட்டு கொடுத்தால் நல்லது. நம் எதிரில் இருப்பவரிடம் தங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது என்பது தெரியக்கூடாது. அவர்களை அறியாமலே அவர்களுக்கு அந்த நல்ல விஷயத்தை நம்ம எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அப்போ தான் அவங்க கொஞ்சமாச்சும் சில நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு பத்து விஷயத்தில் ஒரு விஷயமாவது ஃபாலோ பண்ணுவாங்க. அதை எப்படி நம்ம அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். உன்னால் முடிந்தால் மற்றவர்களை விட அதிக புத்திசாலியாக இருந்து கொள், ஆனால் அதை நீ அவர்களிடம் காட்டிக்கொள்ளாதே. இதை செஸ்டர்ஃபீல்ட் பிரபு அவர்கள் அவர்களுடைய மகனுக்கு சொன்ன ஒரு அறிவுரை. நம்ம புத்திசாலியாக முட்டாளா என நமக்கு தெரியும். அதை அடுத்தவர்களிடம் நிரூப நிரூபிப்பதற்காக போராடக்கூடாது. அது தேவையில்லாத வாக்குவாதத்தில் கொண்டு சென்றுவிடும். ஒருவரது கருத்து அல்லது செயல் தவறுதான் என்று நமக்கு தெரிந்தாலும் கூட, ஓ அப்படியா, நான் வேறு விதமாக நினைத்தேன் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்வது நல்லது. புத்திசாலி அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு யார்கிட்டையும் போய் நம்ம போராடக்கூடாது. நம்ம புத்திசாலியாக முட்டாளான்றது நமக்கு தெரியும்.
அதை நம்ம நிரூபிக்கிறக்காண்டி அடுத்தவங்களோட போய் நம்ம போராடணும்னு சொன்னோம்னா அந்த இடத்துல நம்மளோட தகுதி வந்து குறைஞ்சி போயிடும். நான் தான் முட்டாள் அப்படின்ட்டு நம்ம விலகிட்டு வந்துடணும். இப்போ சகதியில் கல் எறிஞ்சால் அது நம்ம மேலே தான் படும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அதுக்காக நமக்கு எதுவும் தெரியாது அப்படின்ட்டு அவங்க நினச்சா நினச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் வந்துடுறது நல்லது. முட்டாள்களிடம் வாதாடுவதை விட வழி விடுவதே சிறந்தது என்றதை மனசில் எப்பயுமே நல்லா நிலையாக நினச்சி வச்சுக்கோங்க. நாம் எப்போதுமே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். அது என்னென்னா, எனக்கு எதுவுமே தெரியாது என்பது தான். அது நமக்கு எதுவும் தெரியாது என்பது போல் இருந்தால்தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். எனக்கு எல்லாம் தெரியும் என்று எந்த மனிதன் நினைக்கிறானோ அவனுக்கு வேறு எந்த விஷயமும் கற்றுக்கொள்ள முடியாது, அதற்கான வாய்ப்பு அமையாது. ஆகையால் எல்லாம் தெரிந்தவர் போல் என்று இங்கு யாரும் கிடையாது. இந்த வாழ்க்கை தினம் தினம் நல்ல அனுபவங்களையும் சில பாடங்களையும் கற்றுக் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். கற்றுக்கொள்ள நாம் தான் தயாராக இருக்க வேண்டும். என்ன, எல்லோரும் தயாராக இருக்கீங்களா கற்றுக்கிறதுக்கு? அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கணும். நாம் நம்முடைய ஈகோவை மக்களிடம் காட்டாமல் இருந்தாலே போதும். அவர்கள் மூலம் நாம் நிறைய கற்றுக்கொள்ள முடியும், அவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கவும் முடியும். இது வரைக்கும் மற்றவங்ககிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறணும் அப்படின்றத பற்றி பார்த்துட்டு வந்தோம். இப்போ அடுத்தவங்களும் நம்ம மீ நம் மீது அக்கறை கொள்ள செய்வது எப்படி என்பதை பார்ப்போம். அடுத்தவர் நலனில் உண்மையிலே ஆர்வம் காட்டுங்கள். அது வெறும் நடிப்பாக இருக்கக்கூடாது. அந்த ஆர்வம் நம் மனதிலிருந்து உண்மையாக வரணும் அடுத்தவர் மேலே. அடுத்து புன்னகை புரியுங்கள். ஒரு மனிதனை, சக மனிதனை நம்ம ஒரு தடவை சந்திக்கும் போதும் ஒரு லேசான புன்னகையை புரியுங்கள். ஒரு புன் சிரிப்பை வெளிப்படுத்தணும். அதை விட்டு மூஞ்சி உருன்னு வச்சுட்டு யார்ட்டையும் போய் பேசாதீங்க. அது எவ்வளோ நம்ம கவலையில் இருந்தாலும் சரி, கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, பிறரிடம் பேசும்போது ஒரு புன் சிரிப்போடு பேசி பாருங்கள். அனைத்து மனிதருக்குமே பிடித்த பெயர் தன்னுடைய பெயர் தான். நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்களின் பெயர்களை எப்பொழுதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மறுமுறை அவர்களை சந்திக்கும் போது அவர்களின் பெயர்களை சொல்லி கூப்பிடுங்கள். தகுந்த மரியாதையுடன் அவர்கள் அடுத்து உங்களை மறக்க மாட்டார்கள். நம்ம யாரையும் ஒரு தடவை மீட் பண்ணிவிட்டு அவங்க பேரை ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. அவங்க பேரை எப்பவுமே ஞாபகம் வச்சு பார்த்து அடுத்த தடவை சந்திக்கும் போது அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டு பாருங்கள், அவங்க நம்மளை எப்பயுமே மறக்க மாட்டாங்க. ஸோ இதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தவர் பேசுவதை கவனமாகவும் ஆர்வமுடனும் கேட்டு பழகுங்கள். தங்களை பற்றி பேசுவதற்கு ஊக்கப்படுத்துங்கள். அவர்களுக்கு எதில் ஆர்வம் என்பதை பற்றி தெரிந்து கொண்டு அந்த விஷயத்தை பற்றி பேசுங்கள். நம்ம எதிரில் இருப்பவங்களுக்கு என்ன டாபிக் பிடிக்கும், எதை பற்றி பேசினா அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத பற்றி நீங்கள் பேசி பாருங்கள், நல்லது. அடுத்தவரை முக்கியமானவராக உணரச் செய்யுங்கள். அதை உண்மையாக செய்யுங்கள், வெறும் முகஸ்துதியாக இருக்கக்கூடாது.
ஏதாவது உரையாடலின் போது அதிக நேரம் அடுத்தவரை பேச அனுமதியுங்கள். அவர்கள் பேசி முடித்த பின் நீங்கள் பேசுங்கள். அவர்களை விட குறைவாக நீங்கள் பேசும் நேரம் இருக்க வேண்டும். அடுத்தவங்களை தான் அதிகம் பேச சொல்லணும். நம்ம பேசுகிற நேரம் குறைவாக இருக்கணும். ஒரு யோசனையை அவர்களின் யோசனை என்பதை உணரச் செய்யுங்கள். யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனையிலோ கஷ்டத்திலோ மன சங்கடத்திலோ இருக்கும்போது அவர்களின் இடத்தில் நாம் இருந்தால் அந் என்ன செய்வோம், அந்த தீர்வை யோசனையை அவர்களுக்கு கூறுங்கள். எந்த ஒரு பிரச்சனையும் அவர்களிடத்திலிருந்து சிந்தியுங்கள். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் அந்த சூழ்நிலை அவங்க இடத்துல இருந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அடுத்தவர் உங்களிடம் கூறும் ரகசியத்தை பாதுகாப்பாக வைத்திருங்கள். அவர்களின் கண்ணியத்தை காப்பாற்றுங்கள். அவர் மூலமாக கூட அந்த ரகசியம் வெளியே போயிருக்கலாம். ஆனால் உங்களால் அவர்களின் ரகசியம் வெளியே போய்விடக்கூடாது. நம்ம அடுத்தவங்க ரகசியத்தை வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிறணும். நம்மகிட்ட சொல்கிற ரகசியத்தை நம்ம அடுத்தவங்கள்ட்ட போய் சொன்னோம்னா அவங்க மேலே நம்ம வச்சுருக்க நம்பிக்கை குறைஞ்சிரும். நமக்கு ஒருவர் செய்யும் சின்ன சின்ன உதவிக்கும் நன்றி சொல்லுங்கள். அவர்களிடம் நேரடியாக சொல்லாவிட்டாலும் உங்கள் மனதுக்குள்ளாக சொல்லுங்கள். அவர்களிடமிருந்து இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். ஒருவர் நமக்கு செய்யும் சின்ன சின்ன உதவிக்கும் நன்றி செய் நன்றியுடன் இருங்கள், நன்றி கூறுங்கள். நேரடியாக கூறாவிட்டாலும் உங்கள் மனதிற்குள்ளாக கூறுங்கள். அது அவர்களுக்கு போய் நேரடியாக சென்றடையும். எல்லாரையும் பாராட்டுங்கள். நன்றி விசுவாசத்தோடு இருங்கள். உங்கள் ஈகோவை விட்டு கொடுங்கள். எப்பொழுதும் புன்சிரிப்போடு இருங்கள். பேசும்போது அடுத்தவர் பேசுவதை கவனித்து பிறகு நீங்கள் பேசுங்கள். உங்களுடைய கருத்தை முன்வையுங்கள். ஸோ இதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் உங்கள் சிந்தனைக்கு எடுத்துக்கோங்க. தேவைப்படும் இடங்களில் பயன்படுத்தி பாருங்கள். எல்லா இடத்துலையும் பயன்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம். முடிஞ்ச அளவு பயன்படுத்தி பாருங்கள். இந்த கருத்துக்கள் எல்லாமே ஒரு புத்தகத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான். இது என்னுடைய சொந்த கருத்து இல்லை. நான் புத்தகம் படிக்கும் பழக்கம் எனக்கு நிறைய உண்டு. அந்த புத்தகத்திலிருந்து சில எனக்கு தெரிந்த கருத்துக்களை இதில் நான் சொல்லியிருக்கேன். ஃபாலோ பண்ணி பாருங்கள். புத்தகம் பேர் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் நான் பதில் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.